அல்லா மாலிக், என் அன்பு குழந்தையே, உனது வழித்துணை சாயப்பா பேசுகிறேன். நீ கேட்கிறாய், எனக்கானவர் யார் இருக்கிறார்கள் என்று கேட்கிறாய். என்னை சுற்றி இருக்கிறவர்களை பார்த்து பார்த்து என்னிடம் அன்பு காட்ட யாருமே இல்லையே என்று ஏங்குகிறாய். குடும்பத்திற்காக உழைத்து உழைத்து, நண்பர்களுக்காக நினைத்து நினைத்து நடந்தது போதும் போதும் என்கின்ற ஒரு முடிவுக்கே வந்துவிடலாமா என்று தோன்றுகிறது உனக்கு. யாருமே என்னிடம் உண்மையாகவும் அன்பாகவும் இல்லையே, பெரியவர்களும் கூட என்னை புரிந்து கொள்ள மாட்டேன் என்கிறார்களே என்றும், என்னோடு வாழ்கிறவர்களுக்கு கூட என் மீது தேவையில்லாத கோபம், தேவையில்லாத வெறுப்பு, அது ஏனென்றே தெரியவில்லை. என்னை புரிந்து கொள்ளவே அவர்களுக்கு நேரமில்லை. என்னை பார்ப்பதற்கும் என்னிடத்திலே பேசுவதற்கும் கூட நேரமில்லை என்கிறாய். எல்லா சுமைகளையும் எல்லா வேலைகளையும் எனது உடல், பொருள், ஆவி, எண்ணம், செயல் அனைத்தையும் இதுவரை எந்த விதத்திலும் குறைவில்லாமல் குடும்பத்திற்காக, நண்பர்களுக்காக, உறவினர்களுக்காக மட்டுமே செலவு செய்து ஏமாற்றப்பட்டே வந்திருக்கிறேன். ஆனால் என்னை மட்டும் சாயப்பா ஏன் ஏறெடுத்தே பார்ப்பதில்லை என்று எனக்கு தெரியவில்லை என்கிறாய். சந்தோஷத்தை என்றைக்குத்தான் எனக்கு தரப்போகிறாயப்பா என்றும் கேட்கிறார். நல்லதை தானே செய்தேன், நல்லதைத்தானே நான் செய்தேன். ஆனால் அவர்கள் ஏன் எனக்கு அல்லதையே செய்கிறார்கள்? எல்லா மனிதர்களும் எல்லா சொந்தங்களும் கைவிட்டு விட்டு தனி மரமாக எனக்கு எண்ண தோன்றுகிறதே. என்னை சுற்றி எத்தனை பேர், எத்தனை கூட்டம் இருந்தாலும் எனக்கான, எனக்கே ஆன ஒரு நல்ல ஆன்மா, எனது சிரமங்களை காது கொடுத்து கேட்கிற ஒரே ஒரு ஆள் எனக்கு இல்லையா என்று ஏங்குவது எனக்கு தெரிகிறது. எத்தனை தியாகம், எத்தனை தியாகம் செய்தாலும் எதை செய்துவிட்டாய் என்றும் உனது கடமையைத்தானே செய்தாய் என்றும் கேட்கிற மனிதர்களைத்தான் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். எல்லோரும் உலகத்தில் செய்ய வேண்டிய கடமையைத்தானே செய்து கொண்டிருக்கிறாய் என்றும் கேட்கிறார்கள்.
அது உனது கடமைதானே என்றும் அதே கடமையை, அதே பொறுப்பை, அதே அன்பை எதிர்பார்த்து செய்த கடமைகளை பிரதிபலனாக நான் எதிர்பார்க்க கூடாதா சாயப்பா? நான் எதிர்பார்க்க கூடாதா சாயப்பா? நான் மட்டும் மாடாக உழைத்து உழைத்து ஓடாக போனதுதானே மிச்சம் என்கிறாய். உனது மனதில் இப்படியான எண்ணங்களால் மன அமைதி இழந்து எனது கஷ்டங்களை பார்த்து கொள்ள ஒரே ஒரு ஆள், ஒரே ஒரு ஆள் இந்த உலகத்தில் உண்மையான உண்மையான அன்பு காட்டுகின்ற ஆன்மா எனக்கான ஆன்மா இல்லையே, எனக்கான ஆன்மா இல்லவே இல்லையா என்று கேட்கிறார். எத்தனை தெய்வங்களை வேண்டியிருக்கிறேன், எத்தனை குளங்களுக்கு நான் சென்று மூழ்கி இருக்கிறேன். அட, என்ன பயன்? இவற்றாலெல்லாம் எனக்கு என்ன பயன்? எல்லாவற்றையும் விட்டுவிட்டு சாயப்பாவான என்னிடம் நீ வந்தாயே, அதற்குத்தான் என்ன பயன் என்று நீ என்னையே கேட்பது எனக்கு தெரிகிறது, நன்றாக தெரிகிறது. நான் அறிவேன், உனது துன்பங்களை நன்றாக நான் அறிவேன், அறிந்தே வைத்திருக்கிறேன். பிறகு அறிந்து வைத்துக் கொண்டுதான் என்னை சாயப்பா இந்த அலை அலை கழிக்கிறீர்களா என்றுதானே என்னை நீ கேட்கிறாய். கேள், கேள், என்னை நீ கேட்க உரிமை இருக்கிறது. கேள், நன்றாக கேள், உரிமையுடன் கேள். சொல்லுகிறேன், உன்னுடைய துன்பம் எல்லாம் தீரும் நேரம் வந்துவிட்டது. எப்பொழுது நீ பட வேண்டியதெல்லாம் பட்டு முடித்து விட்டாயோ அப்பொழுதே உனது வெற்றி கோட்டை தொடும் நேரம் வந்துவிட்டது. எனவே நீ அழவோ வருத்தப்படவோ வேண்டிய அவசியமே இருக்காது. உன் மனதில் உன் மனதில் என்னை நீ எப்பொழுது அமர்த்தி கொண்டாயோ அப்பொழுதே என் மனதில் நீ அமர்ந்து கொண்டாய். என் மனதில் எப்பொழுது உன்னை நான் அமர்த்தி கொண்டேனோ அப்பொழுதே நீ வெற்றி தேரில் அமர்ந்து கொண்டாய். இனி உன் வெற்றி தேர் பயணிக்கும் வழியெல்லாம் இந்த வழித்துணை சாயப்பா வந்து கொண்டே இருப்பேன், வந்து கொண்டே இருப்பேன். அல்லா மாலிக்.